Namakal மாவட்டம் திருச்செங்கோட்டில் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட பகுதியில் வசித்து வரும் நோயாளிகளுக்கு PRD நிறுவனங்கள் மற்றும் நம்ம திருச்செங்கோடு அறக்கட்டளையைச் சேர்ந்தவர்கள் மூன்று வேளை உணவை அவர்கள் இல்லம் தேடி சென்று இலவசமாக வழங்கி வருகின்றனர். இதனை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டியுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கொரோனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இல்லம் தேடிச் சென்று மூன்று வேளை உணவை PRD நிறுவனங்கள் மற்றும் நம்ம திருச்செங்கோடு அறக்கட்டளையை சேர்ந்த உறுப்பினர்கள் இணைந்து வழங்கி வருகின்றனர். திருச்செங்கோடு நகராட்சியில் கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட பகுதிகளிலும் வீட்டுக்குள் தனிமைப்படுத்திக் கொண்டவர்கள் பட்டியலை பெற்று அந்த பட்டியலின்படி அறக்கட்டளை நிர்வாகிகள் PRD நிறுவனங்களின் கேன்டீன்களில் உணவுகளை சமைத்து தேவைப்படுபவர்களுக்கு தொலைபேசி மூலம் கேட்டு தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கும் வீட்டில் தனிமைப்படுத்திக் கொண்டவர்களுக்கும் மூன்று வேளை சத்தான உணவுகளை வழங்கி வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமைகளில் அசைவ உணவும் வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து PRD நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் பரந்தாமன் கூறும்பொழுது, கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு வீட்டில் தனிமையில் உள்ளவர்களுக்கும் தடை செய்யப்பட்ட பகுதிகளில் உள்ளவர்களுக்கும் நகராட்சியில் இருந்து பட்டியலை பெற்று மூன்று வேளை உணவை நம்ம திருச்செங்கோடு அறக்கட்டளை உறுப்பினர்கள் மூலமாக வழங்கி வருகிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் உணவு சமைக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும் என்று கூறினார். உணவு தயாரானவுடன் அதனை பாக்கெட்டுகளில் அடைத்து பாதிக்கப்பட்டவர்களின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று வீட்டின் முன்னால் வைத்துவிட்டு அவர்களுக்கு உணவு வந்துவிட்டது குறித்து அறிவித்துவிட்டு வெளியே வந்து விடுகின்றனர். இந்த செயலை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
ம்.
இன்னொரு சாப்பாடு வச்சுட்டு.
என்ன சார்? எங்கே வரேன்?
ஏய், எடுத்திருக்கியா?
ம்.
அண்ணா, வாங்கண்ணா.
வா, வெளியில வெளியில வர.
இப்படி வந்துரு தம்பி.
இதோ இதோ க்ளோஸ்.
எடுத்துக்க.
அட, இந்த இந்த பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணா, இப்படி இருங்கண்ணா.
கிரிந்தல்.
ஓகேண்ணா.
ம்.